அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸை பற்றிய ஒரு தகவல் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் கர்ப்பிணியாகிவிட்டால் என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ் தமிழ் அவர்கள் கேட்டுக்கிறாங்க. அதாவது வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது எப்படி, டாக்டர்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது, வித்தல் காட்டில் வந்து என்ன விஷயங்கள், முச்சுவல் சம்பந்தமான விஷயம், இதை பற்றி சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விஷயங்களை வந்து ஒரு சகோதரன், அதாவது தமிழ் தமிழ் அப்படிங்கிற ஒரு சகோதரன் வந்து கேட்டுக்கிறாரு. சரி, எனக்கு தெரிஞ்ச விடயங்களை இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த சகோதரனுக்கு வந்து அது பிரயோசனப்படும் ஏதாவது ஒரு வகையில். வீடியோ பிடிச்சவங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. முடிஞ்ச வரை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் இன்னொருவருக்கு தகவல்கள் கொடுப்பது மட்டும் இல்லாமல் இன்னொருவர் வந்து அது பார்க்கின்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரயோசனப்படணும். இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பூரண அறிவு உள்ளவர்கள், அதை நான் சொல்வதை தவிர்த்து வேறு விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். அதாவது ஒரு பெண், அதாவது விசா எல்லாம் இருக்கிறவங்க ஒருவர் அல்லது விசா இல்லாதவர்னாலும் பரவாயில்ல, ஒரு பெண் கர்ப்பமாகினால் அவங்களுடைய ரெண்டாவது மாதமோ அல்லது அந்த கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்ணுற அந்த மெஷின், அந்த சின்ன இது வெள்ளை கலரான அது வந்து நீங்கள் ஃபார்மசியில் வந்து கேட்கலாம். ப்ரெக்னன்ட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்க தருவாங்க ஃபார்மசியில். அதை வாங்கி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய ப்ரெக்னென்ட், அதாவது நீங்கள் கர்ப்பமாகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உறுதிப்படுத்தினீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா இங்கே வந்து அந்த பிள்ளைகள் பராமரிப்பு நிலையம் PME அங்கே போயிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கலாம். ஈஸி வழியை நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வழி. கஷ்டமாக சில பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் ஈஸியான வழியும் இலகுவான வழியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆண்கள் வேலைக்கு போகிறவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் கர்ப்பமானால் அவர்களை கொண்டு நடப்பது, தூர இடங்களுக்கு போய் போய் வருவது அப்படின்றதெல்லாம் கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு அருகில் இருக்கின்ற PME, அதாவது வந்து பிள்ளைகள் பராமரிப்பு நிலையம், அதான் PMEன்னு சொல்லுவோம். அங்கே போயிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கலாம். நார்மலாக டெலிஃபோனில் எடுக்கலாம், இல்லாட்டி நேராக போனீங்கன்னு சொன்னால் ஒரு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்களுடைய அந்த பிள்ளை வயிற்றுல கன்ஃபார்ம் ஆகி, அதாவது தங்கிறது வந்து உறுதிப்படுத்ததை வந்து நீங்கள் அவங்களுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் டேட்டுகள் அவங்களுக்கு கேட்பாங்க, என்ன டேட் உங்களோட பீரியட் டேட்லேருந்து எல்லாமே கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண டேட்டா சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த டேட்லேருந்து 9 மாதம் கணக்கு பார்க்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த PMEலேயே வந்து ஒரு டாக்டர் இருப்பாங்க. அந்த டாக்டரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தருவாங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டு டாக்டரை நீங்கள் சந்திக்கலாம். அங்கே சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் அவரோட வந்து நீங்கள் உங்களுடைய எல்லா விஷயங்களும், அதாவது வந்து வித்த கார்டுலேருந்து எல்லாவற்றையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க என்னென்ன செய்யணுமோ அவற்றை வந்து தெளிவாக அந்த டாக்டர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வந்து அங்கே அப்பாயின்மெண்ட், அதாவது வந்து நீங்கள் அவரை வந்து டாக்டரை போய் சந்திக்கிறது, உங்களுடைய பிள்ளையினுடைய வளர்ச்சி என்ன மாதிரி, பிள்ளையினுடைய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அங்கே சொல்லப்படும். மூன்றாவது நான்காவது மாதத்தில் வந்து அந்த டாக்டரை வந்து உங்களுக்கு வந்து எக்கோகிராஃபி எடுத்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பிள்ளை தங்கிட்டது அல்லது பிள்ளை வந்து உங்களுடைய வயிற்றுல தங்கினதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்துறதுக்கு என்ன இலகுவான வழி என்ன சொன்னால் உங்களுடைய மருத்துவர், அதாவது வந்து உங்களுடைய குடும்ப மருத்துவர் இருப்பார், அவரிடம் போயிட்டு நீங்கள் இப்படி பிரச்சனை சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுடைய பிளட் செக்கப்லேருந்து யூரின் செக்கப் வந்து எழுதி தருவாங்க. நீங்கள் செக்கப் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த அதில் எல்லாமே வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கும், டேட்லேருந்து எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிருக்கும். அப்போ அந்த டேட்லேருந்து எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு இலகுவாக பார்க்க முடியும். அதான் ஈஸியாக போகிற வழி. அப்போ அதன் அவங்க சொல்லுவாங்க, உடனே நீங்கள் வந்து பிஎம்இ போக சொல்லி, அப்போ நீங்கள் பிஎம்இக்குள்ள போனீங்கன்னா அங்கே டாக்டர் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளை என்ன பிள்ளை ஸ்கேன் பண்ணுறது, எங்கெங்கே ஸ்கேன் பண்ணணுமோ, அது எப்போ என்னென்ன டேட்டுகளை ஸ்கேன் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து அவங்க எழுதி தருவாங்க. பிஎம்இலே எழுதி தருவாங்க. அவங்க எழுதி தருகின்ற பொழுது நீங்கள் அதை கொண்டு போயிட்டு ஸ்கேன் பண்ண வேணும். 3ஆம் மாதம் ஸ்கேன் பண்ணணும், 5ஆம் மாதம் ஸ்கேன் பண்ணணும், 7ஆம் மாதம் ஸ்கேன் பண்ணணும், பிள்ளைகளோட வளர்ச்சிகள் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய உடம்பு பிளட்டில் வந்து சுகர் கூட குறைய இருக்கா, அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மிஷின்லேருந்து எல்லா விஷயங்களுமே வந்து அந்த பிஎம்இ மருத்துவர் வந்து ஓரளவுக்கு எழுதி தருவாங்க. அதை வச்சுக்கொண்டே நீங்கள் வந்து நகர்ந்து கொண்டு போகலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போகிற வழி இந்த வழி தான். அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் அவர்கள் வந்து ஒரு வைத்தியசாலையை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, இப்போ பரிசுக்குள்ள இருக்கிறீங்க, ஒரு போத்துலீலா அப்படி இருக்கிறீங்கன்னு சொன்னால் போத்துலீலாவில் இருக்கிற ஒரு பெரிய சின்ன ஹாஸ்பிட்டல், சின்ன பிள்ளைகளோட ஹாஸ்பிட்டல் இருக்குது. பரிசு 15ன்னு சொன்னால் அந்த நிக்கர் ஹாஸ்பிட்டல் அதில் போய் இதண்டலாம். அல்லது வந்து இங்கே 93 பகுதிகள் இருந்தால் நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல்கள் இருக்குது. அவர்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து பரிந்துரைப்பார்கள். அங்கே போய் நீங்கள் பிள்ளைய வந்து பிள்ளை பிறக்கிற அந்த டேட்டுக்கு நீங்கள் அங்கே போகிற விஷயங்கள். அதே மாதிரி 8ஆம் மாதம் வரையும் நினைக்கிறேன், 8ஆம் மாதம் வரையும் இந்த பிஎம்இயில் வந்து வச்சு பார்ப்பாங்க. 8ஆம் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களை ஹாஸ்பிட்டல் போக சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் வந்து சொல்கிறபடி தான் நீங்கள் உங்களுடைய பிள்ளையினுடைய வளர்ச்சி அல்லது வந்து உங்களுடைய செக்கப்புகள் எல்லாமே வந்து அங்கே டாக்டர் உங்களோட அருகில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் வந்து அந்த டாக்டர் வந்து சொல்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சதுரங்கட்டுக்கார் வந்து இந்த பிள்ளை பிறக்க போகிறதுக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக அரசாங்க தனியார் ஹாஸ்பிட்டலாக சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்டுக்காரு. என்னை பொறுத்தவரையில் இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் தனியார் ஹாஸ்பிட்டலும் அரசாங்க ஹாஸ்பிட்டலும் பெரிய வித்தியாசங்கள். சிலர் வந்து ஏதோ தனியார் ஹாஸ்பிட்டலை விரும்புகிறாங்க. ஆனால் தனியார் ஹாஸ்பிட்டலை விட அரசாங்க ஹாஸ்பிட்டலை வந்து அங்கே இந்த பிள்ளை பருவ பகுதியில் இருக்கின்ற தாதியர்கள் மிக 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 அவதானமாக, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு இருக்கிற வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து மிக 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 அன்பாகவும் ஆதரவாகவும் பார்ப்பாங்க வைத்தியசாலைகளில். எனக்கு தெரியல, நான் எனக்கு மோன்ட்ரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் என்னுடைய பேபி கிடைக்கிற டைமில் நான் போயிருந்தேன்னா உண்மையில சின்ன பொம்பளை பிள்ளைகள அந்த ஒரு பெண்ணுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பணிவிடைகளும் எந்த வித பாரபட்சமும் பார்க்காம, இப்போ எங்களுடைய இலங்கையில் இருக்கிற சில நேரங்களில் ஹாஸ்பிட்டல் அசிங்கப்படுத்துவாங்க, அரியண்டப்படுவாங்க. இங்கே வந்து அப்படி ஒன்றுமே இல்லை. அவங்க யூரின் எடுக்கிறதுல இருந்து டாய்லெட் எடுக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து கூப்பிட்டு சொன்னால் லைட்டாக அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எமர்ஜென்சி பட்டன் இருக்குது, அதை அமர்த்தினா உடனே வருவார்கள். வந்து அவர்கள் எல்லாமே நீட்டாக செஞ்சு விடுவாங்க. இது அநேகமாக என்னை பொறுத்தவரையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஓகே, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வித்தல் கார்டு முச்சுவல் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாரு. வித்தல் கார்டு நீங்கள் நார்மலாக வித்தல் கார்டில் இருக்கிற நார்மல் இப்போ இதுதான், அதாவது வந்து நார்மல் ஒரு வருத்தத்துக்கு போகிற மாதிரி தான் இதில். வந்து பெருசாக வித்தல் கார்டு முச்சுவலில் வந்து எனக்கு பெருசாக அதில் நான் எனக்கு முச்சுவல் நான் அந்த டைம் இருக்கலாம், அது அனுபவம் இல்லை. யாரோ தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க செக்அப் ப்ராசஸ் வந்து நீங்கள் பிஎம்இல போனீங்கன்னு சொன்னால் பிஎம்இல என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நீங்கள் செக்அப் ப்ராசஸ் செய்யுங்க. அது என்ன சொன்னால் அவங்க சில நேரம் 3ஆம் மாதம் செக்அப் பண்ண சொல்லுவாங்க. இப்போ இந்த பிள்ளையோட பிள்ளை திரும்பி இருக்கிறதா, சரியான பொசிஷனில் திரும்பி இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு பார்க்கறது போயிட்டு நீங்கள் செக்அப் என்ன ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளட்டில் வந்து சுகர் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா அதுக்கு பிளட் டெஸ்ட் செய்ய சொல்லுவாங்க. அப்போ இந்த பிளட் கண்ட்ரோல் பண்ண சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பிளட்டை வந்து செக் பண்ணி எவ்வளவு உங்களோட சுகர் கூடி குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு கொப்பியில் நோட் பண்ணி கொண்டு வர சொல்லுவாங்க. அப்படி நிறைய விஷயங்களை வந்து இங்கே பிஎம்இல வந்து அநேகமாக சொல்லிடுவாங்க. பிஎம்இல வந்து உங்களுக்கு மொழி தெரியுமெண்டா சரி, மொழி தெரியாவிட்டா நீங்கள் பிஎம்இல வந்து சொல்லுங்க இந்த டாக்டர்கிட்டயோ அல்லது அங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட எனக்கு பிரெஞ்சு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களே ஒரு மொழிபெயர்ப்பாளராக எடுப்பாங்க. எல்லாமே இலவசம். நீங்கள் ஒன்றுக்குமே வந்து கையால் காசு கொடுக்க தேவையில்ல. அவங்க இலவசமாகவே அந்த மொழிபெயர்ப்பாளரிடம் இது சம்பந்தமாக எல்லாம் சொல்லி அந்த மொழிபெயர்ப்பாளர் சரியான முறையில் அங்கே மொழிபெயர்த்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்கள் எங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட அந்த மொழிபெயர்ப்பாளர் ஏற்கனவே நிறைய இடங்களை போய் வந்திருப்பதனால அந்த மொழிபெயர்ப்பாளர் அந்த உங்களுக்கு தெரியாத விடயங்களை கூட அவர் வந்து கேட்டு சொல்லுவார். அதுவும் அநேகமாக இதில் வந்து பெண்கள் நீங்கள் தனியே போகலாம். இப்போ கணவர் வேலைக்கு போகிற கணவராக இருந்தால் கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை கிடைக்கிற அந்த குறிப்பிட்ட காலங்கள், அதாவது பிள்ளை கிடைத்ததுக்கு அப்புறம் 11 நாட்களாக முதல் வந்து விடுமுறை எடுக்கக்கூடியதாக இருந்து இப்போ வந்து நான் நினைக்கிறேன் 3 மாதம் என்று சொல்லி சொன்னாங்க. அதனுடைய நடைமுறை தெரியவில்லை. அதையும் யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. 3 மாதம் எடுக்கலாமா அல்லது 6 மாதம் வரையும் தந்தை லீவ் எடுக்கலாமா அப்படின்ற விஷயத்தையும் வந்து யாருக்காவது தெரியுமென்றவர்கள் வந்து சொல்லுங்க. என்ன சொன்னால் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச காலம் இருந்து 11 நாள் தான் வந்து லீவ் எடுக்கலாம், அதாவது வந்து சம்பளத்துடன் கூடிய லீவு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளை வயிற்று தாங்கியதுக்கு அப்புறமாக நீங்கள் உங்களுடைய மனைவியாரோடு நீங்கள் வந்து பதிவு திருமணம் எல்லாம் செய்து உங்களுடைய அலோகேஷன் ஃபேமிலி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை தங்கியதுக்கு அப்புறமாக 8ஆம் மாதத்துக்கோ 9ஆம் மாதத்துலேருந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு அலோகேஷன் ஃபேமிலியில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கான அந்த செலவுகள், அதாவது வந்து பிள்ளைகளுக்கான சாமான் வாங்குற செலவுகளுக்கான காசு எல்லாமே வந்து ஒரு 900 யூரோ அப்படின்னு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்கிறாங்க 600 யூரோன்னு சொல்லி. அது சம்பந்தமான விஷயங்களும் யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச காலங்களை வந்து 900 யூரோ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அதுலேயே அந்த பிள்ளை இந்த வண்டியில இருந்து நீங்கள் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா உங்களுக்கு தேவையான உடுப்புகள் மற்ற பால்மா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அதில் வாங்கலாம். பிள்ளை ஹாஸ்பிட்டலில் பிறக்கல வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு எப்படி பால் பருக்கிறது, பிள்ளைக்கு எப்படி வந்து பம்பஸ் கட்டுறது, இங்கே குஸ் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, பம்பஸ் கட்டுறது, பிள்ளைக்கு வந்து எப்படி டாய்லெட் துடைக்கிறது, பிள்ளை எப்படி வந்து குளிப்பாட்டுறது, எல்லா விஷயமுமே வந்து சொல்லி தருவாங்க. நீங்கள் சில பேர் வந்து ஊரில் இருந்து அம்மாவை கூப்பிடணும் அல்லது அவையவைய கூப்பிடணுமென்ற அவசியமே இல்லை. இங்கே வந்து முழு விஷயமுமே வந்து வைத்தியசாலையில் சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளை பிறக்கிற நேரம் வந்து தொப்புள் கொடி வெட்டுறது, கணவன் பக்கத்தில் நிற்கிறதுல இருந்து வயிற்றுல வந்து அந்த பிள்ளையை வந்து புஷ் பண்ணலேருந்து இங்கே இருக்கிற வைத்தியசாலையில் இருக்கிற நர்ஸ், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவ்வளவுக்கு அவ்வளவு இலகுவாக சொல்லி தருவாங்க. சம்டைம் இப்போ நாங்கள் போகலையேன்னு சொன்னால் கூட்டி கொண்டு போய் நடந்து அவங்கள கை பிடிச்சி கொண்டெல்லாம் நடந்து வர நர்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. இதனால் வந்து இது பெரிய ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வந்து இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பிள்ளைகள் வயிற்றுல தங்கினா நீங்கள் ஒரு தாயாகினால் அல்லது ஒரு வந்து குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு நடைமுறை விஷயங்களும் வந்து இலகுவாக செய்யலாம். நீங்கள் இலகுவாக இந்த தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத விஷயம். அதே இதில் குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமாக பிள்ளையினுடைய சுகர் செக் பண்ணுவாங்க. பிள்ளையினுடைய அந்த கலர்களில் மஞ்சள் கலராக இருந்துச்சுன்னு சொன்னால் சில நேரம் அதில் வந்து 2-3 நாள் இழுபடும் பிள்ளையை வெளியில் விடுவதற்கு அப்படியான விஷயங்கள் இருக்குது. மற்ற பிள்ளையோட சுகர் செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த சுகர் தாயார் வந்து சுகரை சரியாக கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் பிள்ளையோட சுகர் சரியாக இருக்கும். மற்ற பிள்ளையினுடைய அந்த பிள்ளை வயிற்றுல தங்கின காலங்கள்லேருந்து ஒவ்வொரு செக்கப்பும் செய்கின்ற பொழுது ஒரு செக்கப் வந்து செய்வாங்க. பிள்ளை வந்து அங்கவீனமான பிள்ளையா, அதாவது வந்து மற்றது பிள்ளை காது கேட்குமா, கண் தெரியுமா, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. அது நீங்கள் அந்த நேரங்களில் அந்த பிள்ளை வந்து ஒரு அங்கவீனமான பிள்ளையாக வைத்து தங்கிட்டேன்னு சொன்னால் அந்த பிள்ளை வேணாம்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதை வந்து அழிக்கிறதுல இருந்து அப்படி எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு தெளிவாக பேசுவாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயங்களை சகோதரர் வந்து எவ்வளவு கோஸ்ட் செலவாகும்னு சொல்லி அவ்வளோ நீங்கள் இங்கே கோஸ்ட் ஒன்றுமே நீங்கள் செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் இந்த என்ன சொல்கிறது, உங்களோட முச்சுவலை கொடுத்து அதை முச்சுவல் அதே மாதிரி செக்யூரிட்டி சோஷியல் காசை கொடுத்து செக்யூரிட்டி சோஷியல் கார்டு வித்தல் கார்டையும் கொடுத்து நீங்கள் எக்கோகிராஃபியோ அல்லது வந்து இந்த இசிஜி அதில் எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான செலவுகளெல்லாம் முச்சுவல் பார்த்துக்கொள்ளும். முச்சுவல் இல்லாத பட்சத்தில் அந்த பேலன்ஸ் காசு நீங்கள் கையால் கட்ட வேண்டி வரும். அது மட்டும்தான், வேற ஒரு பெரிய விஷயங்கள் கிடையாது. இவ்வளவு தான் எனக்கு ஓரளவுக்கு மேலோட்டமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள். அதில் இந்த பெரிய ரிஸ்க் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிள்ளை வயிற்றுல கிடைச்சிட்டது, அதுக்காக இங்கே பார்க்கணும், நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு பிள்ளைய வந்து பெற்றெடுக்க போகிறோம் அப்படியான விஷயங்கள் எல்லாமே இல்லை. சம்டைம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவர் அந்த வைத்தியசாலையில் உரிய நேரத்தில் இல்லாவிட்டாலும் அந்த பிள்ளை வயிற்றுல தங்கியதிலிருந்து அந்த பிள்ளை வயிற்றிலிருந்து கீழே அந்த பொசிஷனை சரியாக கொண்டு வருவதிலேருந்து எல்லாமே வந்து நர்ஸ்மார் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் துணிஞ்சு பயப்படாமல் யாருடைய துணையும் தேவையில்லாமல் வைத்தியசாலை சென்று வரலாம். மற்றபடி தனியார் நீங்கள் வைத்தியசாலை போனீங்கன்னு சொன்னால் செலவுகள் சில நேரங்களில் கூடும் குறையும். எனக்கு அதில் அனுபவம் குறைவு சகோதரா. நீங்கள் கேட்ட விஷயங்கள் எனக்கு ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி நினைக்கின்றேன். ஏதாவது தவற விட்டுருந்தா உங்களுக்கு யாருக்காவது தெரியுமான்னு சொன்னால் அவங்க வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.